நம்மளை சுற்றி இருக்கிற சில உறவுகள் மேலே நம்ம ரொம்ப ரொம்ப வந்து பாசமாக இருப்போம். அவங்க நல்லதுக்காக நம்ம என்னென்னமோலாம் செஞ்சுருப்போம். ஆனால் நம்ம செஞ்ச எதுவுமே அவங்களுக்கு வந்து புரியவே புரியாது. ஏன்னா நம்மக்கிட்ட அவங்க நம்மளோட உதவியை மட்டும் தான் அவங்க வாங்குவாங்க. நம்மளை பற்றி அவங்க எப்பயுமே வந்து ஃபீல் பண்ண மாட்டாங்க. நாம் அதாவது நம்ம அவங்க மேலே அன்பு காட்டிகிட்டே இருப்போம், அவங்க நம்மளை வந்து ஹேர்ட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. சரி, இவங்க ஏதோ அறியாமல் தெரியாமல் செய்கிறாங்க, ஒரு நாளைக்கு வந்து சரியாயிடும், திருந்திடுவாங்க அப்படின்னு நம்ம நினச்சோன்னா அவங்க கிடையாது. அவங்க தெரியாமலாம் செய்யலை, அவங்க தெரிஞ்சே தான் செஞ்சுருப்பாங்க. நம்மளை ஹேர்ட் பண்ணணும்னு நினச்சி தான் செஞ்சுருப்பாங்க. சரி, ஏன்னா நாம் அவங்களுக்கு தேவையே இல்லை. ஏன் அவங்கள சுற்றி சுற்றி நான் அவங்கள பிடிச்சிக்கிட்டு நாம் ஏன் வந்து திரியணும்? அது மாதிரியான நபர்கள் வந்து உங்கள் உங்கள் பக்கத்தில் இருக்காங்க, இந்த மாதிரியான உறவுகள் உங்கள்கிட்ட இருக்காங்க அப்படின்னா அவங்கள விட்டு நாம் விலகி போகிறது ரொம்ப நல்லது. ஏன்னா அவங்களுக்கு நம்ம தேவையே இல்லை. நீங்கள் என்ன தான் நல்லது செஞ்சாலும் அவங்க அப்படி தான் இருப்பாங்க. ஏன்னா நீங்கள் வந்து உயிரையே கொடுத்தாலும் சரி, அவங்களுக்கு அந்த உயிரை வச்சிருக்கிறது அவங்களுக்கு போர் அடிக்குது, அவங்க சும்மா வேறு வேலை இல்லாமல் கொடுத்துருப்பாங்க அப்படின்னு வந்து உங்களையே வந்து தாழ்த்தி பேசிட்டு போயிடுவாங்க. அதனால் நம்ம அன்பு காட்டுறோம், பட் அந்த அன்பை பெறுறவங்களுக்கு ஒரு தகுதி இருக்கணும் பார்த்தீங்களா? ஏன்னா நம்மளோட அன்பு பெறுறதுக்கு அவங்களுக்கு எந்த தகுதியுமே கிடையாது. அந்த மாதிரி நபர்களை எப்பயுமே ரொம்ப முடியாத பட்சத்தில் நீங்கள் வந்து அதாவது அவங்கள விட்டு பிரிய முடியாமல் இருந்தாலும் பிரிஞ்சு தான் ஆகணும். பிரிஞ்சு தான் ஆனால் தான் உங்களுக்கு நிம்மதி, உங்கள் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு நிம்மதி, உங்களுடைய முக்கியமாக உங்களுடைய மனசுக்கு வந்து நிம்மதி. சரிங்களா? ஏன்னா அவங்க நமக்கான உறவுகள் கிடையாது, உறவு கிடையாது. அதை எப்பயும் மனசில் வச்சுக்கோங்க. ஹேட் பண்ண ஹேட் பண்ண திரும்ப திரும்ப நம்ம அவங்களையே நோக்கி போயிட்டே இருந்தோம்னா அவங்க இன்னும் நம்மளை ஹேட் பண்ண தான் செய்வாங்க. ஏன்னா நம்மளோட அன்பு அவங்களுக்கு தேவையில்லை. புரிஞ்சுக்கோங்க நண்பர்களே. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.